கோவை மாவட்டம் உக்கடம் பகுதியை சேர்ந்தவர்தான் கோகுல். இவரது அண்ணன் தான் ரங்கராஜ். இவருக்கு திருமணம் நடைபெற இருந்த நிலையில் அவரது தம்பியான கோகுல் தனது நண்பர்களுடன் அமர்ந்து மது அருந்தியுள்ளார். ஏற்கனவே கோகுலுக்கும் அவரது நண்பர்களுக்கும் இடையே பணி செய்யும் இடத்தில் அதிக ஒலி எழுப்பி பாடல் வைப்பது குறித்து தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. அண்ணனின் திருமணத்திற்காக நண்பர்களை அழைத்து மது விருந்து வைத்திருந்த நிலையில் பழைய முன் விரோதத்தை மனதில் வைத்துக்கொண்டு மதுபோதையில் இருந்த கோகுலை நண்பர்கள் 5 பேருமே சேர்ந்து மது அருந்திவிட்டு அனைவரும் ஒன்று சேர்ந்து கோகுலை கத்தியால் குத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றனர். வயிற்றில் கத்தியால் குத்தப்பட்டதில் படுகாயமடைந்த கோகுல் பரிதாபமாக துடிதுடித்து உயிரிழந்தார். இந்நிலையில்தான் காலையில் மூத்த மகனுக்கு திருமணம் நடைபெற இருந்த நிலையில் தம்பியான கோகுல் எங்கே போனார், போனில் தொடர்பு கொள்ள முடியவில்லை என்று கவலையடைந்த பெற்றோர்கள் மூத்த மகனின் திருமணத்தை ஒரு வேளையாக நடத்தி முடித்தும் உள்ளனர். பின்னர் இது குறித்து போலீசாரிடம் புகார் தெரிவிக்கையில் காணாமல் போன கோகுல் கிருஷ்ணன் குறித்து விசாரணையில் தம்பியான கோகுல் உயிரிழந்தது குடும்பத்தினருக்கு தெரியவந்தது. இது குறித்த விசாரணையில் இறங்கிய போலீசார் கோகுலை கொலை செய்த அவரது நண்பர்களான நாகராஜ், பிரவீன்குமார் உள்ளிட்ட 5 பேரை அதிரடியாக கைது செய்து சிறையிலும் அடைத்துள்ளனர். அண்ணனின் திருமணத்திற்கு வாழ்த்த குவிந்திருந்த உறவினர்கள் கோகுல் கொலை செய்யப்பட்ட செய்தியை கேட்டு சோகத்தில் மூழ்கினர். திருமண வீடு நெருங்கிய நண்பர்களாலேயே துக்க வீடாக மாறியது.